Hi friends, welcome to நீயே ஒளி. நம்ம இன்றைக்கி செவன்த்தில் இருக்க இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். சந்தை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அப்படிங்கிற லெசனில் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் பற்றி கொடுத்துருக்காங்க. நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் அப்படின்னா 1986இல் இயற்றப்பட்டது. அதாவது இந்தியா பார்லிமெண்ட்டில் 1986இல் நுகர்வோரோட நலன்களையெல்லாம் பாதுகாக்கிறதுக்காக ஒரு சட்டம் இயற்றுறாங்க. அந்த சட்டம் தான் நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம். இது மூலமாக நுகர்வோர்களோட குறையெல்லாம் தீர்க்கறதுக்காக நுகர்வோர் கவுன்சில்ஸ், பிற அதிகாரிகள் எல்லாமே நியமிக்கப்பட்டு அவங்கெல்லாம் நுகர்வோருக்கு ஹெல்ப் பண்ணுற வகையில் ஏற்படுத்தியிருக்காங்க. இந்த சட்டம் அக்டோபர் 1986இல் பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றி 1986 டிசம்பர் 24இல் நடைமுறைக்கு வருது. அக்டோபர் 1986இல் பார்லிமெண்ட்டில் நிறைவேற்றி டிசம்பர் 24 1986இல் நடைமுறைக்கு வருது. இந்த சட்டத்தை நுகர்வோருக்கான மகாசாசனம் அப்படின்னு அழைக்கப்படுது. அதாவது நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986 நுகர்வோருக்கான மகாசாசனம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த சட்டத்தின் வாயிலாக நியாயம் இல்லாமல் வர்த்தகம் பண்ணுறவங்க, பொருட்களோட குறைபாடுகள் இருக்குது, சேவைகள் ஏதாவது குறை இருக்குது, இதையெல்லாம் சரிபார்க்கறதுக்கு இந்த சட்டம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு தேசிய நுகர்வோர் குறைதீர் நிவாரண ஆணையம். இது வந்து நுகர்வோர்களுக்கான நீதி ஆணையம். இந்த ஆணையம் எப்போ ஏற்படுத்துகிறாங்க அப்படின்னா 1986 நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் பார்த்தோம் இல்லையா, அதுக்கு கீழே 1988இல் அமைக்கிறாங்க. இந்த தேசிய நுகர்வோர் குறைதீர் நிவாரண ஆணையம் 1988இல் அமைக்கிறாங்க. இந்த ஆணையத்தோட தலைமை அலுவலகம் எங்கே இருக்குது? புதுடெல்லியில் இருக்குது. இந்த ஆணையத்தோட தலைமை அலுவலகம் புதுடெல்லியில் இருக்குது. இந்த ஆணையத்தோட தலைமையாக யாரோட தலைமையில் செயல்படுது அப்படின்னா உச்சநீதிமன்றத்தோட ஓய்வு பெற்ற நீதிபதி, இந்தியாவில் உச்சநீதிமன்றத்தின் ஓய்வு பெற்ற நீதிபதியோட தலைமையில் இந்த ஆணையம் செயல்படுது. Thank you.